அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தமிழகத்தின் முஸ்லிம் ஊர்களை காண வாருங்கள் என்ற அந்த தொடரில் கடலோரத்தில் அமைந்திருக்கின்ற மிக பிரமாண்டமான பெரிய பெரிய ஊரான காயல்பட்டினத்தினுடைய தொன்மையான பல வரலாற்று பின்னணி அமையோடு அமைந்திருக்கின்ற பல சிறப்புகளை ஆன்மீகம் மனம் கமழ நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக முஸ்லிம்களுடைய இஸ்லாமியர்களுடைய விருந்தோம்பலை பற்றி சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. விருந்தால் அவர்களை அடிப்பவர்கள் யாருமே இல்லை. பொதுவாக சகோதர சமயத்தவர்கள் கூட, மாற்று மதத்தவர்கள் கூட நம் இல்லத்திற்கு விரும்பி வந்து நம் விசேஷங்களிலே கலந்து கொண்டு அறுசுவை உணவை சாப்பிட்டு விட்டு செல்வார்கள். பொதுவாக நாம் ஒரு விழாவை வச்சுருக்கிறோம், ஒரு கல்யாணமோ ஏதோ ஒன்று ஏற்பாடுத்துறோம் அப்படின்னா பெரும்பாலும் முதல் இடத்துல வந்து பிரியாணி தான் இருக்கும். இந்த பிரியாணி காயல் பட்டணத்தில் தோற்று போயிருக்கிறது. எல்லா இடத்திலும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்த வெற்றி பெற்ற பிரியாணி காயல்பட்டினத்தில் பிரியாணி டெபாசிட்டை இழந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இங்கே பிரியாணியை பின்னுக்கு தள்ளிவிட்டு களரி அப்படின்னு ஒரு சாப்பாட்டு முறையை இந்த ஊரிலே அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ஊரினுடைய பழக்கம் அது. நாம் எப்படி பிரியாணி வெறியர்களாக இருக்கிறோமோ அதே போல் இங்கே உள்ளவர்கள் களரி வெறியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது என்னங்க களரி சாப்பாடு? ஒன்றுமே இல்லை, வெறும் ஒயிட் ரைஸ், வெள்ளை சாப்பாடு. அதோடு இந்த முந்திரி பாதாம் அப்படிலாம் கலந்து அரைக்கப்பட்ட ஒரு விதமான கறி குழம்பு தனியாக வச்சுருப்பாங்க. அதோடு இணைத்து பருப்பு, புளி ரசம் இப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இணைத்து சாப்பிடுகின்ற பொழுது புதிதாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ரசனை ஏற்பட பட்டாட்டி படாட்டி கூட சாப்பிட சாப்பிட இது ரசிக்க ஆரம்பித்து விடும். ருசிக்கப்பதற்கு அவர்கள் பழகி விடுவார்கள். இந்த ஊருக்கு மட்டும் ஒரு தனித்திறமைய தனி சிறப்பான உணவாக இருக்கக்கூடிய பிரியா பிரியாணியை கடந்து பிரியாணியை வீழ்த்திய இந்த களரி உணவு வகையில் இந்த ஊரினுடைய தனிச்சிறப்பு. எப்படி அரபியர்களுக்கு மந்தியோ அதே போல் காயல் பட்டணத்தை சார்ந்தவர்களுக்கு களரி என்ற தகவலை சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொள்கிறேன். புரிந்து கொள்வோம், அன்பால் இணைவோம்.